சோசியல் மீடியாவில் பணம் சம்பாதிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜு, இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு என்ன தெரியுதோ நீங்கள் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படின்னா கண்டினியூஸாக பண்ணணும். நான் ஒரு வீடியோ பண்ணேன், 2 மாதம் கழிச்சு ஒன்று போட்டேன், 4 மாதம் கழிச்சு ஒன்று போட்டேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லை, எந்த விஷயம் செஞ்சாலும், எந்த ஒரு வேலை செஞ்சாலும், எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் உங்கள் லைஃப்பை நீங்கள் பில்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் ஒரு 20 வருஷத்துக்கு நான் வந்து சந்தோஷமாக வாழணும், நல்லா மணி ஜென்ரேட் பண்ணணும், அடுத்த லெவலுக்கு போகணும், என்னோடய லைஃப்பை ஒரு படி மேலே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக செய்யணும். கண்டினியூஸாக செஞ்சால் மட்டும்தான் இங்கே சாதிக்க முடியும். கண்டினியூஸு ரொம்ப முக்கியம். எந்த வேலை செஞ்சாலும் தப்போ கரெக்டோ கண்டினியூஸாக செய்ய போக போக அதுவே ஒன்றை மாற்றிக்கிறோம், நீ மாறிடுவ. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக் பேஜ்லேயும் நம்ம பணம் சம்பாதிக்கலாம். இதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லென்த்து வீடியோ நான் வந்து உங்களுக்காண்டி க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். பட் ஆனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும். நான் உங்களுக்கு சொல்லித்தரது தான் வர்றேன். எனக்கு இதில் பணம் சம்பாதிக்க விருப்பம் இல்லை. நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், நான் நிலம் வச்சுருக்கேன், நான் விவசாயம் பண்ணுறேன். இது வந்து என்னென்னா நம்ம மக்களுக்கு ஏதாச்சும் சொல்லித்தரணும் அப்படின்னு இதில் வந்து பணம் சம்பாதிக்கிற ஐடியாஸ் எனக்கு வந்து ஃப்யூச்சரில் இருக்கலாம். எனக்கு என்ன ஐடியானா, நான் விளைய வைக்கிற பொருளை நான் வந்து சோசியல் மீடியா பயன்படுத்தி விற்கணும்னு தான் நினைக்கிறேன். சோசியல் மீடியா பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கல. சரிங்களா? இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து கம்பைன் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகேட் மார்க்கெட்டிங். அப்ளிகேட் மார்க்கெட்டிங் ஒரு லிங்க்கை சென்ட் பண்ணி கமிஷன் பேஸில் பணம் சம்பாதிக்கலாம். காலையிலேருந்து கொத்தனார் வேலைக்கு போய் கல்லை தூக்கி அடுக்கி கட்டட வேலை கட்டி உழைச்சி வேர்த்து விறுவிறுத்து சாயங்காலம் சம்பளம் ஒரு 1000 ரூபாய் வாங்குறதுக்குள்ளேயும் மனுஷனோட பாடு பெரும் பாடாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரே ஒரு லிங்க்கை சென்ட் பண்ணி அந்த லிங்க்லேருந்து அவங்க ஒரு பொருளை வாங்கினாங்கன்னா அவனுக்கு கமிஷன் வரும். எவ்வளோ ஈஸியான வேலை பற்றியா, எவ்வளோ சிம்பிளாக. ஆனால் இதுக்கு என்னென்னா நீங்கள் ஒரு கம்யூனிட்டியை ஃபில் பண்ணியிருக்கணும். என்ன கம்யூனிட்டி ஃபில் பண்ணியிருக்கோன்னா, யூடியூப்பில் உங்களுக்கு ஒரு 10,000 டு ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், இன்ஸ்டாகிராமில் இருக்கணும், ஃபேஸ்புக்கில் இருக்கணும், டெலகிராமில் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கம்யூனிட்டியை பில்ட் பண்ணி வச்சுருக்கணும். ஆனால் இப்போ எனக்கு இது ஒரு ஈஸியான வேலை தான். ஆனால் இங்கே மேட்ரே அந்த லிங்க் சென்ட் பண்ணுறது இல்லை, கம்யூனிட்டி ஃபில் பண்ணுறது தான். நீங்கள் ஒரு கூட்டத்தை சேர்க்கறது தான். உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட்டு, உங்களுக்குன்னு ஒரு யூடியூப்பு, உங்களுக்குன்னு ஒரு இன்ஸ்டாகிராம், உங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து ஒரு கம்யூனிட்டியை ஃபில் பண்ணணும். எனக்கு இவ்வளோ மெம்பர்ஷிப் இருக்காங்க, இவ்வளோ ஃபாலோவர்ஸ், இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் கொடுக்குற லிங்கை அவங்க வந்து வாங்கிப்பாங்க.
அந்த லிங்க்கில் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணுவீங்க. இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, நான் அந்த வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த ஸ்டாண்டு, இந்த மைக்கு, இந்த லிங்க் வந்து பயோவில் இருக்குது, வாங்கிக்கோங்க அப்படிங்கிற. அதை வாங்கி நீங்கள் வாங்குனீங்கன்னா எனக்கு அதில் வந்து கமிஷன் வரும். இது வந்து ஒரு உண்மையான விஷயம், சரிங்களா? இதை பற்றி ஓப்பனாக யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க யூடியூப்ல எதுலேயுமே, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் சம்பாதிக்கலாம். ரொம்பவே ஈஸியான வேலை தான். நீங்கள் ஒரு கம்யூனிட்டி ஃபில் பண்ணணும். கம்யூனிட்டி ஃபில் பண்ணுறது ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் ரொம்ப ரொம்ப ஈஸிங்கிறேன்னா, மற்றவங்க அவங்கள பார்க்குறது எல்லாருமே அவங்க பார்ப்பாங்க. இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம்னா, நான் பைக் எடுத்துகிட்டு என் ஊருக்குள்ளே போய் போகிறேன்னா, என் வீட்டிலேருந்து யாராக இருந்தாலும் ரோட்டை திரும்பி பார்ப்பாங்க. யார் போகிறது, என்ன வண்டி போகுது, எங்கே போவாங்க அப்படின்னு. ரோட்டில் போயிலே அவங்க பார்க்குறாங்கன்னா, நம்ம ஒரு சேனலில் கிறுக்குத்தனமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தால் பார்க்காம போகிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறதில்ல, அதை செய்கிறதில்ல. நீங்கள் ஃபஸ்ட்டு சையாக தான் இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு வெக்கமாக இருக்கும், பேசுகிறதுக்கு எனக்கு தெரியலை, எனக்கு பேச ஃபஸ்ட்டு கூச்சமாக இருக்குது அப்படின்னு தான் இருக்கும். ஒரு 2 வீடியோ பண்ணுங்க, உங்களுக்கு அதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்துடும். அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் சும்மா வச்சுக்க. இப்போ நான் ஒரு குளத்துக்கு ஒரு ஆற்றுக்கு குளிக்க போனேன்னா, அங்கே உள்ள சில விஷயங்கள், அங்கே மீன் ஓடுது, பூ பூத்து இருக்குது, நாணல் வீசுது, காற்று வீசுது, சூரியன் மறையுது, இதெல்லாம் பற்றி பேசுங்க. அங்கே என்ன கோயில், குளம், அந்த குளம் எப்போ செஞ்சு கட்டப்பட்டது, அந்த குளத்துல என்னென்ன மீனெல்லாம் வளரும், இந்த குளத்து தண்ணி குடிநீருக்கா, எங்கெங்கே விவசாயத்துக்கு பயன்படும். இதை நீங்கள் நினைக்கலாம், என்னடா எப்போ பார்த்தாலும் விவசாயம் குளம் குட்டை அப்படின்னு பேசுகிறாங்கன்னா, எனக்கு அந்த ஃபீல்டில் வந்து செம்ம நாலேஜ் இருக்குது. இந்த மண்ணில் இந்த விதை போட்டால் முளைக்கும்னு எனக்கு தெரியும். அப்படிங்கும்போது எனக்கு நான் அதை பற்றி தான் கொஞ்சம் அட்டாச் பண்ணி பேசுவேன். நீங்கள் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிடென்ட்டு வந்து ஃபாலோ பிக்கப் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோவர்ஸ் இது பண்ணிக்கலாம். அடுத்து வந்தீங்கன்னா அஞ்சாவது வந்து பிளாகிங். பிளாகிங் ஒன்று இருக்குது, யாருக்காச்சும் தெரியுமா? பிளாகிங் is biggest சம்பளம், மனம், இது பணம், மணி சம்பாதிக்கலாம். பிளாகிங் அப்படின்னா எப்படி என்ன சம்பாதிக்கலாம்? ஃபஸ்ட்டு பிளாகிங்னா என்னன்னு சொல்லிடுறேன். பிளாகிங்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, டே டு டே லைஃபு, இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி ஒரு காலத்தில் பேனாவில் நோட் பண்ணி வச்சுருப்போம்.
இதை பார்த்தோம்னா சில புக்ஸில் நான் படிக்கும்போது இந்த திருவானந்தார் ஆசிரியர் குறிப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதெல்லாம் வந்து அவங்க அந்த நாட்குறிப்புகள்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. இதை எழுதி வச்சுட்டும் போது அவங்க அந்த காலத்தில் என்ன நடந்தது, மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ அந்த நாட்குறிப்புகளை வைத்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் பிளாகிங் அந்த மாதிரி தான். நம்ம வந்து இப்போ எனக்கு வந்து நான் வந்து ஒரு பிளாக் சேனல் வச்சுருக்கேன். நான் வந்து நிறையா இடத்துக்கு போகிறேன். இப்போ ஊட்டிக்கு போகிறேன். ஊட்டியில் எனக்கு என்ன தெரியும், அங்கே என்ன இருக்குது, இதை பற்றி ஒரு 500லேருந்து ஒரு 1000 வேர்டுக்கு நீங்கள் வந்து தமிழில் தெரிஞ்ச தமிழ் எழுதலாம், இங்கிலீஷ் தெரிஞ்ச இங்கிலீஷில் எழுதலாம். இதை எழுதி பிளாகிங்லேயும் போஸ்ட் பண்ணணும். பிளாகிங்கில் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பண்ண பண்ண நமக்கு வந்து எஸ்இஓ வந்து ஆப்டிமைஸ் ஆகும். நமக்கு வந்து அதில் ஆட்ஸு அப்லோட் பண்ணி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம், நம்ம பணம் சம்பாதிக்கலாம். பிளாகிங் வந்து one of the best platform. ஏன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. இப்போ உள்ள காலத்தில் பிளாக் எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ எனக்கு ஊட்டியை பற்றி தெரியணும்னா யூடியூப்பில் இதில் போய்ட்டு சாட்ஜிபிடியில் எனக்கு யூடியூப் ஊட்டியை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும், ஊட்டியில் என்ன ஃபேமஸ்ஸு, என்ன இடம் இருக்குது, என்ன ரெஸ்டாரண்ட் அங்கே இருக்குது, அங்கே என்ன சுற்றுத்தலங்கள், நம்ம போய் டூரிசம் இருக்குல்ல, டூரிசம் பிளேஸ் என்ன அங்கே இருக்குது, என்ன ஃபேமஸாக இருக்குன்னு சாட்ஜிபிடியில் போட்டோம்னா அடித்து தள்ளிடும். அதை அப்படியே காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான வழியில் நம்ம பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறது இல்லைன்னா அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. நமக்கு ஐடியா என்ன அப்படின்னா, நம்ம காலேஜ் போகணும், படிக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அப்புறம் வீடு கட்டணும், சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், நம்ம லைஃப்பை பில்ட் பண்ணணும், அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து நிறையா பேர் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ வேலைக்கு போயெல்லாம் இங்கே சம்பாதிச்சு வீடும் கட்ட முடியாது, கல்யாணமும் பண்ண முடியாது இப்போ இருக்கிற விலைவாசிக்கு, சரியா? அதனால் நீங்கள் வேலைக்கு போகிற வழியில் இப்படி ஒரு சைடு இன்கம் ஏதாச்சும் ஒரு வந்தால் தான் உங்கள் லைஃப்பில் அது வேலைக்கு போகிற காசு கடன் கடனாக கட்டுற இது பண்ணாலும் இந்த காசை வச்சும் குடும்பத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வாழ்க்கை அப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நம்ம வந்து காலத்துக்கு ஏற்றாப்புல மாறிக்கணும். எப்படியெல்லாம் ஐடியாஸ் இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளாகை பற்றி எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தாங்க. நான் உங்களுக்கு எப்படி ஈஸியாக சாட்ஜிபிடியில் போட்டு எடுத்து, ஆனால் இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக பண்ணணும். நான் இன்றைக்கி ப்ளாகிங்கில் போஸ்ட்டு போட்டேன், எனக்கு நாளைக்கு வந்து மானிட்டேஷன் ஆகணும், நாளை பணம் வரணும்னா சத்தியமாக நடக்காது. ஏன்னா நம்ம வந்து ரொனால்டோ கிடையாது. ரொனால்டோ அக்கௌண்ட்டில் வந்து இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி 2 ஹவர்ஸ்லேயே அவர் வந்து ஒரு 10 மில்லியனோ இப்போ 12 மில்லியனோ என்னமோ வியூஸ் அவருக்கு சப்ஸ்கிரைப் வந்துருந்தாங்க இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வேர்ல்டு ஒன்று ஃபேமஸும் கிடையாது. நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம செய்யணும். கடந்த ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் நம்ம எந்த ஒரு விஷயம் கண்டினியூவாக செஞ்சால் தான் அது மானிட்டேஷன் ஆகும், பணம் நமக்கு வர ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு இதை பற்றி எனக்கு லென்த்து வீடியோ ஃபுல்லாக எனக்கு டீட்டெயிலாக அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதுலேருந்து பணம் எப்படி போய் சம்பாதிக்கிறது, நமக்கு எப்போ ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும் அது வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக day 1, day 2, day 3, video 1 அந்த மாதிரி போட்டு நான் உங்களுக்கு பக்காவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். பட் ஆனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான், இதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் வந்து தெளிவாக நீட்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒரு வேலையை பக்குவமாக செய்வேன். நான் எப்பயுமே நான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருவேன். ரெண்டாவது அடுத்து வந்து ஆறாவது என்னென்னா ஆன்லைன். ஆறாவது என்னென்னா ஆன்லைன் டுட்டோரிங். அப்படின்னா நம்ம வந்து இப்போ நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அதான் ஆன்லைன் டுட்டோரிங். நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லித்தர்றது. நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லித்தரோம். என்ன சொல்லித்தரோம்? உங்களுக்கு என்ன வேணால் சொல்லித்தரலாம். சாப்பிட சொல்லித்தரலாம், எப்படி வாழணும்னு சொல்லித்தரலாம், எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லித்தரலாம், எப்படி பைக் ஓட்டணும்னு சொல்லித்தரலாம், எப்படி ஒரு புத்தகத்தை படிக்கணும், எப்படி படித்தா ஈஸியாக வந்து நம்ம மைண்டில் வந்து அப்சர்வ் ஆகும், எப்படி ஷார்ட்டாக படிக்கலாம், எப்படி எக்ஸாம் எழுதலாம், இந்த மாதிரி சொல்லித்தரலாம். இப்போ எனக்கிட்ட வண்டி ஒரு டாடா ஏசி இருக்குது, டிராக்டர் இருக்குது, கார் இருக்குது, லாரி இருக்குது, பஸ் இருக்குதுன்னா எப்படி ஓட்டுறதுன்னு அதை பற்றி ஒரு டூரிங் வீடியோ போடலாம். இப்போ என்கிட்ட ஒரு டிராக்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த டிராக்டரை பற்றி வீடியோ போடலாம். டிராக்டரில் என்ன ஃபால்ட்ஸ் வரும், என்னென்ன ஃபால்ட்டெல்லாம் வரும், அது எப்படி சரி பண்ணணும், நம்மளாம் எப்படி சரி பண்ணலாம், மெக்கானிக்கிட்ட போனால் அது சரி பண்ணி எப்படி நம்ம வந்து அடுத்த டைம் வந்து ரிப்பேர் ஆகாமல் இருக்கணும், அந்த மாதிரி எல்லாமே நம்ம சொல்லித் தரலாம். எப்படி உழவு ஓட்டலாம், அப்புறம் எப்படி ஒரு யூடியூப் வீடியோ எப்படி அப்லோட் பண்ணலாம். நீங்கள் சொல்லித்தரணும் தான், ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரணும். இதை யூடியூப்பில் கண்டினியூஸாக நீங்கள் பண்ணலாம். நிறையா பிளாட்ஃபார்ம் வெப்சைட்ஸ் இருக்குது. நீங்கள் டுட்டோரியல் வீடியோவை அதில் போட்டு மணி மானிட்டேஷன் ஆகி மணி ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, சரிங்களா? இதை பற்றி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டுட்டோரியல் வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? jbrsuvetha my channel. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து ப்ராடக்டை ஆன்லைனில் சேல் பண்ணணும். இந்த கேட்டகரி தான் எனக்கு ரொம்ப